சின்னஞ்சிறு குழந்தைகள் சின்ன சின்ன காய்ச்சலுக்காக உயிரிழக்கிற செய்தி நம்ம பார்க்குறோமா இல்லையா?
எஸ், ஆமா, தினந்தோறும் நம்ம ஊடகங்கள்ல செய்திகள்ல
அப்ப அந்த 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 குடும்பத்துல அந்த பெற்றோர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? 6 வயசு பெண் குழந்தை டெங்கு காய்ச்சலில் பலின்னு ஒரு செய்தி வருது. அப்ப அந்த 6 வருஷம் அந்த பெத்த குழந்தைய ஒரு 2 நாள் 3 நாள் காய்ச்சல்ல இழந்து போனா அந்த குடும்பத்துடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஆனா அந்த இறக்கும் தருவாயில டப்புன்னு சித்த மருத்துவர்களை கூப்பிட்டு இந்த மருந்தை பயன்படுத்தி குணப்படுத்தலாம்னு சூழ்நிலை இருக்கும்போது அதை ஏன் செய்யறதில்லை? அது நம்மளால செய்ய முடியும். இப்பயே நம்ம மருத்துவமனை மேல 6 வயசு குழந்தை ஒண்ணு இருக்கு, நம்ம மேல மருத்துவமனையில இருக்குது. டெங்கு காய்ச்சல், பிள்ளை ரத்த தட்டணுக்கள் குறைஞ்சிட்டே வந்துருச்சு. இப்போ வந்தாங்க, இன்னைக்கு நல்லா இருக்கு.
எதற்காக இந்த மாதிரி நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அரசுடைய கவனத்துக்கு போகாததா?
போகாததான்.
இல்லைன்னா மக்களே அது மீது அவநம்பிக்கை கொண்டிருக்கிறார்களா?
இல்ல இல்ல, அதாவது